உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. எந்த பாடுகள் வேதனை மறைந்து விடும், எந்த துயரங்கள் கலக்கங்கள் மாறிவிடும், எந்த பாடுகள் வேதனை மறைந்து விடும், எந்த துயரங்கள் கலக்கங்கள் மாறிவிடும். உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கே. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே. உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, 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 உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா.
உங்க முகத்தை பார்க்கணும் ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, உன் முகத்தை பார்த்த பலருடைய வாழ்வு நலமாய் மாறியது. உங்கள் முகத்தை பார்த்த குருடனுக்கு பார்வை கிடைத்தது. உங்கள் முகத்தை பார்த்த முடவனுக்கு நடக்க வரம் கிடைத்தது. உங்கள் முகத்தை பார்த்த கை சூம்பிய மனிதன் நலமடைந்தான். உங்கள் முகத்தை பார்த்த பாவியான அந்த பெண் புது வாழ்வு பெற்றாள். ஆண்டவரே, உங்கள் முகத்தை பார்க்க ஆசையாயிருக்கிற கோடி பேர்களோடு நாங்களும் இணைந்து ஆசையோடு உங்கள் முகத்தை பார்க்க வந்திருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் தொடும் தகப்பனே,
தொடும் ஆண்டவரே.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வெர்பும் தொலைக்காட்சியினூடாக மீண்டும் ஆண்டவர் உங்கள் இல்லம் நாடி வந்திருக்கிறார். நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், நீங்கள் இருக்கிற இடத்திலிருந்து இதோ இந்த ஒரு வினாடி உங்கள் வேலைகளை எல்லாம் வைத்துவிட்டு நீங்கள் உங்களுடைய இந்த தொலைக்காட்சிக்கு முன் வந்து உட்காருங்க. பிரியமான பிள்ளைகளே, நாங்கள் நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்க காத்திருந்திருக்கின்றோம், உட்கார்ந்திருக்கின்றோம். நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்க ஆவலோடு மணித்தியாலங்களை செலவழித்திருக்கிறோம். இதோ ஆண்டவர் உங்களுடைய இல்லத்தை ஆசீர்வதிக்க, நீங்கள் இருக்கிற இந்த வீட்டை ஆசீர்வதிக்க வருகிறார். ஆம் பிரியமான பிள்ளைகளே, இணைச்சட்ட நூல் இருபத்தி மூன்று பதினாலிலே நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவராம் கடவுள் உன் வீட்டை ஆசீர்வதிக்க, உன்னை உன் பகைவரிடமிருந்து மீட்டுக் கொடுக்க உன் வீட்டில் வாழ ஆசை கொள்கிறார் என்று. ஆம், அதுதான் இந்த நொடி. உங்களோடு வாழ ஆசை கொள்கிற ஆண்டவரை நீங்கள் ஒரு முறை உற்று நோக்குங்க. பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் இருக்கிற நிலைமை எந்த நிலையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. உங்கள் வாழ்வை ஆண்டவர் அழகாக மாற்றுகின்றார். ஆண்டவருக்கு நாங்கள் எங்கள் வாழ்விலிருந்து எல்லா விதமான நன்மைத்தனங்களை நினைத்து ஆண்டவரை போற்றுவோம், புகழுவோம். தந்தையே, அப்பா, எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் வாலாக்காமல் தலையாக்கி எங்களை உயர்த்தி மகிழ்ந்தீரே தகப்பனே, நன்றி இயேசு.
நன்றி இயேசுவே.
எங்கள் வாழ்க்கையில் நடந்த சிக்கல்கள், பிரச்சனைகளில் எல்லாம் எங்களுக்கு துணையாக இருந்தீரே ஆண்டவரே, நன்றி.
நன்றி இயேசுவே.
பல நேரங்களில் ஆண்டவரே நான் உடைந்து போய் ஆண்டவரே காயப்பட்டு இந்த வாழ்க்கை எனக்கு இன்னும் என்னத்தை தரப்போகிறது என்ற மன உளைச்சலுக்கு ஆளாகி ஆண்டவரே எனக்கு போதும் என்ற மனநிலை வந்த போதெல்லாம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் மகனே மகளே என்று சொல்லி என் கரம் பற்றி நீரே. நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்வோம்.
நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசு, நன்றி இயேசு.
நன்றி இயேசுவே. நன்றி ஆண்டவரே, நன்றி.
இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை ஆராதிக்கிறேன் தகப்பனே. நன்மைகள் நினைக்கிறேன் ஆண்டவரே. என் வாழ்வில் செய்த அனைத்து நன்மைகளுக்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா.
இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகின்றேன், நன்மைகள் நினைக்கிறேன்.
எல்லோரும் சேர்ந்து ஆண்டவரை ஆராதிப்போம்.
இஸ்ரவேலின் ராஜாவே,
என் தேவனாம் கர்த்தரே,
என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகின்றேன்,
நீர் செய்த நன்மைகளை நினைக்கிறேன்.
நன்மைகள் நினைக்கின்றேன்.
இருக்கிற இடத்திலிருந்து அப்படியே கைகளை உயர்த்தி சொல்வோம்.
இயேசுவே, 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 நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக.
ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் செய்த நன்மைகளை நாங்கள் நினைக்கிறோம் தகப்பனே. எங்களை உயர்த்தினீர், மகிழ்ந்தீரப்பா, உம்மை வாழ்த்துகிறோம். நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே.
திருக்கரம் என்னை தாங்கி
கடும் பிரச்சனைகளிலும்
கடும் பிரச்சனைகளிலும்
நான் முன்னேறி செல்வதற்காய்
முன்னேறி செல்வதற்கு
எனக்கு நீ பலத்தை தந்ததற்காய் ஆண்டவரே,
பலத்தை நீ தந்ததற்காய்.
எல்லோரும் சேர்ந்து ஆண்டவரை துதித்து பாடுவோமா?
திருக்கரம் என்னை தாங்கி கடும் பிரச்சனைகளிலும் முன்னேறி செல்வதற்காய் பலத்தை நீ தந்ததற்காய்.
கைகளை உயர்த்தி
இயேசுவே, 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 நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே
ஆண்டவர்.
பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவரை துதிக்கின்ற நேரத்திலே, ஆண்டவருக்கு நாங்கள் ஹல்லேலூயா சொல்லி புகழ்கின்ற நேரத்திலே, எங்கள் குடும்பங்களில் உள்ள எல்லா சிக்கல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தும் எங்களை நீங்குகிறது. பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவர் அவமானத்தை போக்கும் ஆண்டவர், வெட்கத்துக்கு பதிலாக இரட்டிப்பு நன்மை கொடுக்கின்ற ஆண்டவர். ஆம் பிரியமான பிள்ளைகளே, தொடக்க நூலிலே ஒரு மகள். எனக்கு அருமையானவர்களே, அவள் அழகு குன்றிய ஒரு மகள், ஒரு கண் பார்வை தெரியாத ஒரு மகள். என்ன நடக்கிறது? வீட்டிலே அவளுக்கு இன்னொரு சகோதரி இருக்கிறாள். யாக்கோப் என்ற மனிதன் அந்த வீட்டுக்கு வரும் பொழுது இந்த மூத்தவளான அழகு குறைந்த கொஞ்சம் அசிங்கமான அந்த மகளை விட்டுவிட்டு அழகான மகளை திருமணம் செய்ய கேட்கின்றான். ஆனால் என்ன நடக்கிறது? இந்த லேயா என்ற இளைய பெண்ணை, இந்த மூத்த பெண்ணை, அசிங்கமான பெண்ணை, அழகு குன்றியவளை அவளுக்கு மணம் முடித்து கொடுக்க அவர் தந்தை தீர்மானிக்கின்றார். பிரியமான பிள்ளைகளே, இவளுடைய மனநிலையை கொஞ்சம் பாருங்கள். நீ தத்திரியம், நீ எங்க வீட்டுக்கு ஆகாதவள், நீ இந்த வீட்டை விட்டு தொலைந்து போனால்தான் எங்களுக்கு நிம்மதி என்றது போல அவளை குறித்து அவருடைய வீட்டார் அனைவரும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் வந்தது தங்கையை முடிப்பதற்கு. ஆனால் தந்தையும் வீட்டாரும் இவளை ஒழுங்கு பண்ணி அவனுக்கு மறைமுகமாக இந்த அக்காவை முடித்து கொடுக்க, திருமணம் செய்து கொடுக்க முயற்சிக்கிறார்கள். இவள் எப்படியெல்லாம் கெஞ்சிருப்பார், அப்பா வேணாம், அவர் விரும்பினது தங்கச்ச, நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன்ப்பா, நான் திருமணம் முடிக்காமலே இருந்துட்டு போயிருப்பேன்னு சொல்லி அவள் சொல்லியிருப்பாள். மனதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். ஐயோ, என் அப்பா கூட புரிஞ்சு கொள்கிறாங்க இல்லையே, என் அம்மா கூட புரிஞ்சு கொள்றாங்க இல்லையே, என் அம்மாவும் ஒரு பொண்ணு தானே, ஏன் என்னை புரிஞ்சு கொள்ளலைன்னு சொல்லி அவர் அழுதிருப்பாள், கெஞ்சிருப்பாள். அப்பா, மாப்பிள்ளைக்கு தெரியாம அவ தங்கச்சை தானே முடிச்சு கேட்டா, மாப்பிள்ளைக்கு தெரியாம என்ன நீங்க முடிச்சு கொடுத்தா என் வாழ்வு எப்படி இருக்குமோ தெரியல, எனக்கு பயமா இருக்கப்பா, நான் உங்களோட இருந்துடுறேன்னு சொல்லி அவள் கெஞ்சிருப்பாள். பிரியமான பிள்ளைகளே, ஆனாலும் என்ன நடக்கிறது? யாக்கோப்பை ஏமாற்றி அவர் மாமனார் அந்த மூத்தவளை, யாரை யாக்கோப்பு வேண்டாம் என்று சொன்னானோ, யார் அசிங்கம் என்று அவன் கண்ணுக்கு பட்டாரோ, அவனை விட தங்கை அழகாக இருக்கலாம், அவளைத்தான் முடிப்பேன் என்று முடிவோடு இருந்தானோ, அவளை விடுத்து தங்கையை அவர்கள் அவன் கேட்க அக்காவை மணமுடித்து கொடுக்க அவர்கள் வினைகின்றார்கள். யாக்கோப்பு இப்பொழுது ஏழு ஆண்டுகள் யாருக்காக உழைத்தான் என்றால் தங்கையை முடிப்பதற்கு. ஆனால் அன்று இரவு அவனுக்கு முடித்து கொடுத்தது அக்காவை. காலையில் எழுந்து பார்க்கிற பொழுதுதான் யாக்கோப்புக்கு தெரியும், இது நான் விரும்பிய பெண் அல்ல என்று. பிரியமான பிள்ளைகளே, அவன் என்ன வார்த்தை சொல்லியிருப்பான்? விவிலியத்துக்கு அப்பால் போய் நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது அவன் காலையில் எழுந்து சொந்திருப்பான், நான் உன்னோடு படுக்கையில் இருந்தது எல்லாம், உன்னோடு உறவு கொண்டதெல்லாம் தங்கை என்று நினைத்துத்தான், நீ என்று தெரிந்திருந்தால் நான் உன் பக்கத்திலே வந்திருக்க மாட்டேன் என்று சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாம் எப்படி இந்த மகளை காயப்படுத்தி இருக்கும். நான் அப்பவே எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், அம்மா கிட்ட சொன்னேன், ஐயோ என்னை இழிவுபடுத்துறாங்களே. விவிலியம் சொல்கிறது, யாக்கோப்பு அவளை விட தன் தங்கையை தான் நேசித்தாள் என்று. இவள் அவமானப்படுத்தப்பட்டாள். பிரியமான பிள்ளைகளே, நீங்களும் இந்த மாதிரி ஒரு லேயாளாக இருக்கின்றீர்களா? லேயாளுடைய வாழ்க்கை உங்களுக்கும் இருந்து கொண்டிருக்கிறதா? உங்கள் கணவரால் மறுதளிக்கப்பட்ட, மாமா மாமியால் மறுதளிக்கப்பட்ட, அப்பா அம்மா புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கிற ஒரு வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறதா? சில நேரம் நம்பி வந்த உங்கள் கணவர் உங்களை புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தி கொண்டிருக்கிறாரா? உங்களுடைய சொந்த அப்பா அம்மா உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்களா? உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்களா? நீங்கள் உழைத்து உழைத்து எல்லாம் கொடுத்து ஐயோ எனக்கு யாருமே இல்லை என்ற நிலையில் உங்களுடைய வாழ்க்கை போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறதா? பிரியமான பிள்ளைகளே, இந்த மகளுடைய வாழ்க்கை உங்கள் வாழ்க்கைக்கு ஒத்து போகின்றதா?
என்ன நடக்கிறது தெரியுமா? யாருமே எதிர்பாராத நேரத்தில் ஆண்டவர் இந்த மற்றவர்களால் ஒதுக்கப்பட்ட இந்த மகளை, வெறுக்கப்பட்ட மகளை, அசிங்கம் என்று சொல்லி இவளை ஒதுக்கி வைத்த இந்த மகளை ஆண்டவர் உயர்த்துகின்றார். என்ன நடக்கிறது? அவள் இந்த இளைய மகள் லேயாவை முன்னிட்டு ஆண்டவர் மிகவும் அன்பாயிருக்கிறார். என்ன நடக்கிறது? ஆம் பிரியமான பிள்ளைகளே, விவிலியத்திலே நாங்கள் வாசிக்கின்றோம், லாபான் அந்த இரண்டு மகளையும் கொடுத்த பிற்பாடு யாக்கோபு லேயாவை வெறுத்தால், ஆனால் ஆண்டவர் என்ன நடக்கிறது என்றால், ராகேலுக்கல்ல லேயாளுக்குத்தான் குழந்தை செல்வங்களை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். லேயா வெறுப்புக்குள்ளானதை ஆண்டவர் கண்டு அவருக்கு தாய்மை பேர் அளித்தார் என்று விவிலியம் வாசிக்கிறோம் நாங்கள் தொடக்க நூலிலே இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே. என்ன நடக்கிறது பாருங்கள். லேயா கருத்தாங்கி ஒரு மகனை பெடு பெற்றெடுத்து அவர் சொல்றார், ஆண்டவர் என் தாழ்நிலையை கண்ணோக்கிறார் என்று அவருக்கு ஆண்டவருடைய அன்பு, அந்த கணவனுடைய அன்பு எனக்கு உறுதியாக கிடைக்கும் என்று அவனுக்கு ரூபன் என்று பெயரிடுகின்றார். இரண்டாவது ஒரு குழந்தையை அவள் பெற்றெடுக்கின்றார். என்ன நடக்கிறது? அவருக்கு சிமியோன் என்று பெயரிடுகின்றார். மூன்றாவதாக ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அவருக்கு லேவி என்று பெயரிடுகிறார். நான்காவதாக குழந்தை பெற்றெடுத்து யூதா என்று பெயரெடுக்கிறார். பிரியமான பிள்ளைகளே, இவளிடமிருந்து பிறந்த குழந்தைகள் எல்லாம் கோத்திரங்களுக்கு, ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் தலைமை தாங்குகிறது. ஆண்டவர் அவ்வாறு இவரை உயர்த்தி மகிழ்கின்றார். ஆகவே அந்த இனத்தில், அந்த யூதா இனத்தில் தான் இயேசுவும் கடைசியாக வருகிறார். ஆகவே யாரெல்லாம் தாழ்ந்த தாழ்த்தப்பட்டவர், ஒதுக்கப்பட்டவர் என்று அவர்கள் கருதினாலும் கூட ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்து மகிழ செய்தார். பிரியமான பிள்ளைகளை, ஆகவே நீங்களும் உங்களையும் ஆண்டவர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அவருடைய அழகான கண்கள் உங்களை உற்று நோக்கி கொண்டே இருக்கிறது. யாரும் இல்லை என்று உணர்வோடு நீங்கள் இருக்கிற இந்த நாட்களில் ஆண்டவர் உங்களை அழகாக பற்றி கொண்டு நான் இருக்கிறேன் மகளே மகனே என்று சொல்கிறார். ஆண்டவரை உற்று நோக்குங்க. இருக்கிற இடத்திலிருந்து ஆண்டவரை உற்று நோக்குங்க.
அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உன் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே.
சொல்வோம், யாரும் அறியாமல்
யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே.
நன்றாக அறிந்த ஆண்டவரே, தேடி வந்த ஆண்டவரே,
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, ஒப்பு கொடுங்க உங்கள் வாழ்க்கையை. ஆம் பிரியமான பிள்ளைகளை, அவர் எங்களை ஆழமாக நேசிக்கிறார். அவருடைய கண்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. உங்கள் வேதனைகளில் நீங்கள் தனி ஆள் இல்லை. அவரும் உங்களை குறித்து நிறைய நிறைய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், நன்மைத்தனங்களை வைத்திருக்கிறார். நம்பிக்கையோடு அவர் பாதம் செல்வோம். நம்பிக்கையோடு எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். அவர் ஒருபோதும் எங்களை கைவிடாத தகப்பன்.
மாண்புயரீவருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாச உதவி பெறுக மாண்புயரி வரும் அனுமானத்தை. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வேற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு எடுத்து கொடுத்தருள் நீர்.
அதில் சகல மதுர இன்பமும் ஒன்றாயிருந்தது.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு இரத்தம் வெற்றி மறைப்பொருளை வணங்கு நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. அஞ்சாதே அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு. என்ன துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு, என் அன்பு உன்னோடு.